பிறகும் தமிழக அரசு கடந்த இருபத்தி மூன்று மாதங்களில் மூன்று முறை மின்கட்டணத்தை உயர்த்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறு விழுக்காடு மின்கட்டண உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதம் விழுக்காடு உயர்த்தி இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் நான்கு புள்ளி எட்டு விழுக்காடு கிட்டத்தட்ட விழுக்காடு மாதங்களில் உயர்த்தி இருக்கிறது திமுக அரசு இது வன்மையாக கண்டிப்பது மட்டுமில்லை இது உடனடியாக திரும்ப பெற வேண்டும் இதனால் அனைத்து மக்களுக்கும் பாதிப்பு அதாவது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஏழே முக்கால் கோடி மக்கள் இருக்கின்றார்கள் இந்த ஏழே முக்கால் கோடி மக்களுக்கும் பாதிப்பு இந்த மின்கட்டண உயர்வு இதை முதலமைச்சர் இந்த கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் குறைக்க வேண்டும் இல்லையேன் தமிழ்நாட்டில் தொழில் செய்ய முடியாத ஒரு சூழல் வந்துவிடும் அது மட்டுமில்லை திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மாத மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று அந்த வாக்குறுதி நிறைவேற்றவில்லை அந்த வாக்குறுதி நிறைவேற்றினார்கள் என்றால் அதாவது மற்ற மாநிலங்களில் மாத மாதம் மின் கணக்கு எடுப்பு எடுக்கிறாங்க ஏன் உங்களால் ஏன் எடுக்க முடியல அப்படி எடுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட பதினைந்துல இருந்து ஒரு பதினெட்டு இருபது விழுக்காடு மின் கட்டணம் வந்து குறையும் மக்களுக்கு குறையும் குறிப்பாக ஏழை மக்களுக்கு நடுத்தர மக்களுக்கு குறையும் இப்போ காவிரியில தண்ணி வந்துட்டு இருக்கு இன்னும் ஒரு இரண்டு நாட்களில் மேட்டூர் அணை நிரம்ப இருக்கிறது இப்போ ஒரு வினாடிக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது இரண்டு நாட்களுக்கு பிறகு அத்துணை நீரும் கடலுக்கு தான் செல்ல இருக்கிறது காரணம் ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் ஆட்சி செய்து இந்த நீரை எப்படி பயன்படுத்துவது கூட இவங்களுக்கு தெரிஞ்சிக்கல இன்னும் தெரிஞ்சுக்கல இவங்களுக்கு வாய்ப்பு இல்லை எவ்வளவு திட்டங்கள் நிலுவையில் இருக்கிறது அதற்கெல்லாம் முக்கியத்துவம் கிடையாது குறிப்பா தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டம் மேட்டூர் சேலம் உபரி நீர் திட்டம் அத்திக்கடுவு அவிநாசி திட்டம் நல்லார் பாம்பார் திட்டம் அதன் பிறகு இந்த காவிரி குண்டார் திட்டம் இந்த காவிரி குண்டார் திட்டம் கிட்டத்தட்ட ஆறு மாவட்டங்களுக்கு நீர் செல்கின்ற திட்டம் அது கரூர்ல இருந்து சிவகங்கையில இருந்து திருச்சியில இருந்து புதுக்கோட்டையில இருந்து மதுரையில இருந்து விருதுநகர் போறது அறிவிச்சாங்க பதினாறாயிரம் கோடி அறிவிச்சாங்க ஆனால் அதன் பிறகு எந்த நடவடிக்கையும் எடுக்கல இது போன்ற திட்டங்கள் அது இல்லாம இப்போ குருவை சாகுபடி சரியான முறையில் நடக்கல காரணம் தண்ணி கிடையாது ஆண்டுதோறும் மேட்டூர் அணை ஜூன் இரண்டாம் தேதி திறக்கின்ற பன்னெண்டாம் தேதி திறக்கின்ற மேட்டூர் அணை திறந்த ஆண்டு திறக்கல இப்ப தண்ணி வந்திருக்கு சம்பாவுக்காக தயார் நிலையில் இருக்கணும் ஏன்னா அந்த காவிரி டெல்டா பகுதியில் எல்லாமே தூர்ந்து போயிடுச்சு காவல்களில் இன்னும் தூர் வாரல கணக்கு மட்டும் தூர் இருக்கிறாங்க கடை கோடிக்கு நீர் போக போவது கிடையாது எவ்வளவு தண்ணி வந்தாலும் இது ஒரு பக்கம் இருக்கிறது அடுத்தது இந்த கோவை பகுதியில் கனிம வள கொள்ளை இது சாதாரணமாக நடக்கல மிகப்பெரிய அளவு நடந்துட்டு இருக்கு பாட்டாளி மேல் கட்சி சார்பில் எத்தனையோ போராட்டங்கள் நடத்தியோ இன்னும் அது அங்க அங்கே அப்படி நீதிமன்றம் தீர்ப்பால தான் இதை கொஞ்சம் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க அதிகாரிகள் லஞ்சம் பெற்று அரசியல்வாதிகளும் அந்த லஞ்சம் போய் ரெண்டு பேரும் உடனடியா நம்ம கொள்ளை நம்ம களிம வளத்தை கொள்ள அடிச்சுட்டு இருக்கிறாங்க செங்கல் சூளையா இருந்தாலும் சரி வேற எதுக்காக சரி கேரளாவுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறாங்க நிறைய நடந்துட்டு இருக்குது ஆனாலும் அரசு அதுக்கு அது மெத்தனமா இருக்கு ஆஸ் யூஸ்வல் ஏன்னா இதுல என்னன்னா வருமானம் எல்லாத்துக்கும் போயிட்டு இருக்கு இந்த கட்டண உயர்வு அதற்கு காரணம் என்ன இந்த மின்சாரத்துறையில சரியான முறையில் நிர்வாகம் இல்லை ஊழல் ஊழல் ஒன்று ரெண்டாவது மின்துறையில் நிர்வாகம் சரியான இல்லை ஊழல் எப்படி நடக்குது தமிழ்நாட்டின் மின் தேவைகள் பாத்தீங்கன்னா உச்சத்தில் தேவைகள் கோடை காலத்து தேவைகள் இருபதாயிரம் இருபதாயிரம் மெகாவாட் அந்த மெகாவாட்ல ஐயாயிரம் மெகாவாட் தான் தமிழக அரசு தயாரிக்கின்ற மின்சாரம் மீதி இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு மத்திய இடம் பெறுகிறது பதினோராயிரம் மெகாவாட் இடம் பெறுகிறது அதுவும் அந்த உச்சத்தில் இருக்கிற அந்த காற்றாலைகள் மூலமாக ஒரு மூன்று மாதம் கிடைக்குது அவங்களுக்கு மற்ற காலத்தில் சராசரியா தமிழக அரசு மின்சாரம் தயாரிக்கிறது ஒரு யூனிட் வந்து மூன்று ரூபாய் நாற்பது பைசான்னா தனியாரிடம் இவங்க வாங்குறது வந்து பதினோரு ரூபாயில இருந்து பதினஞ்சு வரைக்கும் ஒரு யூனிட் ரூபாயில இருந்து பதினஞ்சு ரூபாய் வரைக்கும் ஒரு யூனிட் வாங்கிட்டு இருக்காங்க தனியார் கிட்ட வாங்குறாங்க அதனாலதான் வேண்டும் என்று தமிழக அரசு அதனுடைய மின் திட்டங்களை தொடங்க தயங்கி கொண்டிருக்கிறது இப்ப மட்டும் இல்ல இது கட்டத்தில் பத்தாண்டு காலமா பார்த்துட்டு இருக்கோம் அறிவிப்பு தான் வருது தவிர அவங்க வேணுமே நிறுத்தி வச்சிருக்கிறாங்க தொடங்க மறுக்கிறாங்க ஏன்னால் தனியாரிடம் இருந்து கமிஷன் அதிகமாக வரும் அது ஒரு காரணம் கோவை மாநகரம் பார்த்திங்கன்னா ஒரு சாலை கூட கிடையாது எண்பது விழுக்காடு சாலையில் பழுதணிந்திருக்கிறது ஒரு சின்ன மழை பெஞ்சால் போதும் எல்லாம் முடிஞ்சு போச்சு இந்த ஏம்பா மேயர் ரிசைன் பண்ணிட்டாங்க புகார்வார் என்ன ஆ நிறைய இது இதுக்கு ஒரு விசாரணை நடத்தணும் சார் நடத்தணும் அதில் அது இல்லாம ஒரு இந்த குப்பையை எரிஞ்சது இல்ல அந்த குப்பையை அணைக்கிறதுக்கு எங்க இருந்தப்பா வந்து சைனாவில இருந்ததா இங்கே வந்ததா இதெல்லாம் வந்து நிச்சயமாக விசாரணை செய்து இதுல யாரு தப்பு பண்ணிருக்காங்களோ கடுமையான நடவடிக்கை அவர்கள் மீது உறுதியை எடுக்கணும் அதுல இந்த இந்த பகுதி வளர்ச்சிக்காக அத்திக்கடு அவிநாச திட்டம் அது தான் கொண்டு வர போறீங்க என்னன்னா பிரச்சனை உங்களுக்கு ஏற்கனவே அறவுறையா கொடுத்திருக்கேன் இந்த திட்டத்தை மூவாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் திட்டம் கொண்டு ஆனா ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு தான் திட்டம் கொண்டு வந்திருக்கீங்க அங்க இருந்து புள்ளூர் அணையில இருந்து தண்ணி வந்து கிரேடியன் மூலமா இந்த பக்கம் வரும் காலிங்கராய வாய்க்கால் மூலமா கொண்டு வந்து திருப்பி பம்ப் மூலயமா எடுத்துக்கிட்டு அரைகுறைய இன்னும் அது முடிக்கலன்னா இப்போ தென்மேற்கு பருவம் மழை வந்துட்டு இருக்குது இந்த நேரத்தில் தண்ணி எல்லாம் நம்ம கடலுக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி இல்லைன்னு ஒரு சூழல்ல செய்யறதுலாம் வந்து இது ஒரு நிர்வாக திறமை சுத்தமா இல்லைன்னு தான் சொல்லறது இதுல பாண்டியார் புண்ணும்பழா திட்டம் இது எவ்வளோ காலமாக நம்ம ஒரு கோரிக்கை நல்லார் பாம்பார் திட்டம் பாண்டியார் புண்ணும்பழா திட்டம் இந்த ரெண்டு திட்டத்தும் அறிவிக்கவே செய்யுங்க நிதி ஒதுக்கீடு செய்யுங்க கொடுவாங்க எப்ப பண்ண பாருங்க காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றத்தில் இதுதான் வருங்காலத்தில் பெரிய பிரச்சனையே இதுதான் அதனால் இதில் முக்கியத்துவம் கொடுங்க இதில் நிதி ஒதுக்கீடு அரசு செய்யணும் எங்கேயாவது வாங்குங்க நிதி வாங்குறதுல இங்கே வாங்குங்க எங்கேயாவது வாங்கிக்கிட்டு ஏன்னா இதெல்லாம் முதலீடு திட்டங்கள் இதில் கேபிட்டல் முதலீடு திட்டங்கள் இதில் இதில் தான் வருங்காலத்தில் நம்மளுடைய சந்ததியினர் வந்து இருப்பாங்க நல்லா இருக்கணும் அதில் அது இல்லாமல் தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் வந்து கஞ்சா எங்கே பார்த்தாலும் கிடைச்சிட்டு இருக்குது முதலமைச்சர் இவ்வளோ முறை க புகார் கொடுத்தாலும் ஏதோ ஒரு கூட்டத்தை நடத்துறாரு அவ்வளோதான் ஆனால் யாரும் பிடிச்ச மாதிரி தெரியல ஆனால் கஞ்சா ஒன் பாயிண்ட் ஒன் டூ பாயிண்ட் ஓ த்ரீ பாயிண்ட் ஓ ஃபோர் பாயிண்ட் ஓ ஃபைவ் பாயிண்ட் ஓன்னு அப்பப்போ ஒரு கஞ்சா ட்ரைவ் அதில் ஒரு ஐயாயிரம் பேர் பிடிக்கிறாங்க பிடிச்சி அவங்க பதினஞ்சு நாளில் வெளியில் வந்துடுறாங்க இந்த மதுவை கொடுத்து மூன்று தலைமுறை நாசப்படுத்திட்டாங்க அடுத்தது கஞ்சா இந்த தலைமுறையை நாசப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க காவல்துறைக்கு தெரியாம கஞ்சா வைக்க முடியாது காவல்துறைக்கு தெரியாம யாரும் ஒரு பாக்கெட்டு சாராயம் வைக்க முடியாது கள்ளச்சாராயம் வைக்க முடியாது இப்ப புது சட்டத்தை கள்ளச்சார வைக்கிற சட்டத்தை வந்து இன்னும் யாராவது வலிமைப்படுத்தி இருக்கிறாங்கன்னா ஆயுள் தண்டனை பிளஸ் பத்து லட்சம் அபராதம் சொல்லி இருக்காங்க இப்ப இந்த சந்த கடையில் வைக்கிறாங்களே அவங்கள என்ன பண்ணலாம் போ அதுவும் கள்ள சந்தை தானே அதுவும் கள்ள சாராயம் தான் அப்ப என்ன பொறுத்திருக்கு அதுவும் கள்ள சாராயம் தான் கள்ள சந்தையில விற்கிறது கள்ள சாராயம் தான் அப்ப அவங்களையும் தானே புடிச்சு உள்ள போடணும் ஆயுள் தண்டனை உடுக்கணும் யார் இதா விற்கிறா திமுக தான் விற்கிறாங்க யார் பார் நடத்துறா திமுக பார் நடத்திட்டு இருக்கிறாங்க அதுல ஒரு ஒரு சமுதாயங்கள சமுதாயங்களே அழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அடுத்தது இன்னொரு முக்கியமானது என்னன்னா தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த உடனடியாக அறிவிக்கணும் இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து ஆகின்ற ஒரு சூழல் வந்திருக்கிறது இது மிக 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 முக்கியமான ஒரு பிரச்சனை உச்ச நீதிமன்றத்தில் இருக்கின்ற அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது அது என்னைக்கு வேணா உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இந்த வழக்கு எடுப்பாங்க அவங்க முதல் கேள்வி நீங்க ஜாதிவாரி கணக்கு நடத்தீங்கன்னா தான் கேட்க போறாங்க எந்த அதிகாரத்தில் இந்த சட்டம் இருக்கிறது அதாவது இந்த இடஒதுக்கீடு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இருக்கிறது என்றெல்லாம் கேள்வி கேட்க போறாங்க இதே கேள்வி தான் ரெண்டாயிரத்தி பத்துல கேட்டாங்க நமக்கு பாதுகாப்பு இருக்கு ஒன்பதாவது அட்டவணையில் பாதுகாப்பு இருக்கு ஆனாலும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொன்னாங்கன்னா அதுக்கு மேல மறுப்பு கிடையாது அதனால அது எப்போனா வரும் இதை தொடர்ந்து முதலமைச்சர்கிட்டையும் சொல்லி இருக்கிறோம் அதிகாரிகிட்ட அமைச்சர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறோம் ஆனா அவங்க பொய் பொய்யா சட்டமன்றத்தில் பேசிட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று பேசிட்டு இருக்கிற முதலமைச்சர் எல்லா அதிகாரமும் தமிழக அரசுக்கு இருக்கிறது நான் பல முறை சொல்லியிருக்கிறேன் நான் பீகாரில் இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் டூ தௌசண்ட் எயிட் படி தான் அங்கே ஜாதிவாரி கணக்கெடு நடத்தி அதை வந்து பீகார் உயர்நீதிமன்றமும் அது தடை கொடுக்கல உச்ச நீதிமன்றமும் தடை கொடுக்கல அதை அனுமதிச்சிருக்கிறாங்க அதே போன்று ஆந்திராவில் நடத்திட்டு இருக்காங்க கர்நாடகாவில் முடிச்சுட்டாங்க தெலுங்கானாவில் நடத்திட்டு இருக்கிறாங்க ஒரிசா ஜார்க்கண்ட் இந்த மாநிலங்களில் நடத்திட்டு இருக்கிறாங்க இவ்வளோ மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்கு ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு தான் அதிகாரம் கிடையாதுன்னு சொல்றது ஏற்றுக்க முடியாது இந்தியன் எயிட் படி பஞ்சாயத்து தலைவர் கூட அதிகாரம் இருக்கு அப்ப முதலமைச்சருக்கு இருக்காதா என்ன உடனடியாக நடத்துங்க ஏன்னா இவங்க ஏதோ ஒரு அரசியல் காரணத்துக்காக தான் வந்து முதலமைச்சர் தயங்குறாரு என்ன அரசியல் காரணம் அதுவும் விளக்கு சொல்லணும் அவரு சமூக நீதி பிரச்சனை சமூக நீதி பிரச்சனை ஏன்னா இந்திய அவர் சொல்றது இந்திய அரசு மத்திய அரசு எடுக்கணும்னு சொல்றாரு மத்திய அரசு எடுத்தாங்கன்னா அது வந்து சென்சஸ் அதாவது மத்திய அரசு தொகை கணக்கெடுப்பு வந்து ஒவ்வொரு பத்து ஆண்டு எடுக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல கொரோனா நாள் எடுக்கல அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் எடுக்க போறாங்க அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடுத்தாங்கன்னா அது கூட வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினாங்கன்னா அது வந்து ஜாதியுடைய தலையை தான் எண்ணுவாங்க அந்த சமுதாயம் எந்த நிலையில சமூக பின்தங்க நிலையில் இருக்குன்னு அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது எடுக்க முடியாது உங்களுக்கு சமூக நீதிமன்ற அக்கறை இருந்ததுன்னா தமிழ்நாட்டில் எந்தெந்த சமுதாயம் எந்தெந்த நிலையில் இருக்கு சமூக பின்தங்க நிலையில் இருக்கு பொருளாதார நிலையில் இருக்கு அப்படின்னு கணக்கெடுப்பு நடத்தணும்னா சர்வே எடுக்கணும் காஸ்ட் சென்சஸ் வந்து தலையை தான் காஸ்ட் சர்வேனா இப்போ ஒரு மலைக்கொறவர் சமுதாயம் இருக்குன்னா அந்த மலைக்கொறவர் சமுதாயம் என்ன நிலையில் இருக்கிறாங்க அவங்க என்ன எத்தனை பேர் இல்லை படிச்சிருக்கிறாங்க எத்தனை பேர் வீடு இருக்கு குடிசையில் இருக்கிறாங்களா வீட்டில் கழிப்பறைகள் இருக்கிறா பட்டதாரிகள் எத்தனை பேர் இருக்காங்க அரசு வேலையில் எத்தனை பேர் இருக்காங்களா எடுத்து அவங்களுக்கு ஏற்ப திட்டங்களை கொடுக்கணும் நலத்திட்டங்களோ இடஒதுக்கீடோ அதிகப்படுத்தி ஏதாவது கொடுக்கணும் அவங்களுக்கு அதுதான் உண்மையான சமூக நீதி அதை விட்டுட்டு நான் எடுக்க மாட்டேன் எனக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றதுலாம் எல்லாம் வந்து கோழைத்தனம் நான் பார்க்கறேன் அதிகாரம் இல்லைன்னு சொல்றது இது கோழைத்தனம் இருக்கிற அதிகாரம் இல்லைன்னு சொல்றது பீகார் முதலமைச்சருக்கு அதிகாரி இல்லையா அவர் எடுத்தாரு சுப்ரீம் கோர்ட்டும் ஒத்துக்கிச்சு ஹை கோர்ட்டும் ஒத்துக்கிச்சு அப்புறம் உங்களுக்கு என்ன பயம் எடுக்கிறதுக்கு மீண்டும் சொல்றேன் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ஆபத்து வந்திருக்கிறது அப்படி ஒரு காலகட்டத்தில் உச்சநீதிமன்றம் அந்த அறுபத்தி விழுக்காடு இடஒதுக்கு ரத்து பண்ண அன்னைக்கே திமுக அரசு கவிழும் அன்னைக்கே வீட்டுக்கு போக வேண்டியதுதான் கட்சியே போயிடும் அப்புறம் இதெல்லாம் மீண்டும் திருப்பி திருப்பி ஸ்டாலின் முதலமைச்சர் அவர் ஸ்டாலின் அவர்கிட்ட தொடர்ந்து நாங்க சொல்லிட்டு வந்திருக்கிறோம் இஷ்யூஸ் இருக்காப்போம்

தமிழ்நாட்டுக்கு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கூடுதல் பட்ஜெட்ல கூடுதல் திட்டங்கள் கூடுதல் நிதி ஒதுக்கீடு கொடுத்துருக்கிறாங்க அது என்னன்னு கொஞ்ச நாள் தெரிய போகுது நமக்கு இப்போ ஒரு உதாரணம் நான் சொல்ல ரயில்வே துறையில் தமிழ்நாட்டில் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொடுத்துருக்குறாங்க கடந்த ஆண்டு ஆறாயிரத்தி முந்நூறு கோடி இந்த ஆண்டு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி இப்போ கூடுதல்தான் கொடுத்துருக்காங்க இப்போ ரயில்வே துறையில போன்ற ஒவ்வொரு துறையிலும் கூடுதல் தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அதனால பேர் சொல்லல அதனால ஒண்ணுமே இல்ல அப்படி புறக்கணிக்கிறாங்கன்னா அப்படிலாம் இல்ல இன்னொன்னு நான் கேட்கிறேன் கடந்த ஆண்டு கூட வெள்ளம் வந்த நேரத்தில் நான் சொன்னேன் மத்திய அரசு கொடுக்கணும் அதுல தப்பு தப்புல கொடுத்துதான் ஆகணும் நான் சொல்லியிருக்கிறேன் அதே வேலையில நான் மாநில அரசு கேட்கறேன் தமிழக அரசு கேட்கறேன் நீங்க ரெண்டு லட்சம் கோடி பட்ஜெட்டை போடுறீங்க சாரி மூன்று லட்சம் கோடி பட்ஜெட்டை போடுறீங்க அந்த மூன்று லட்சம் கோடி பட்ஜெட்ல ஒரு ஆயிரம் கோடி உங்களால வெள்ளத்துக்கு ஒதுக்கீடு செய்ய முடியாதா அப்ப உங்களுக்கு அந்த அளவுக்கு திறமை கிடையாதா வெள்ளம் வரும் தெரியும் இல்ல வறட்சி வரும் தெரியும் இல்ல அப்ப உங்க பட்ஜெட்ல நீங்க ஒதுக்கீடு செய்ய முடியாத உங்களால எல்லாமே மத்திய அரசு கொடுக்கணும் மத்திய அரசு கொடுக்கணும்னு அவங்க இருக்கிறது மத்திய அரசு கொடுத்துதான் ஆகணும் அது வேற நானும் சொல்ற மாநில அரசு உங்க கடமையே இல்லையா என்ன பற்றாக்குறைங்க இது திட்டமிடுதல் இதுல இது திட்டமிடுதல் இதுதான் உண்மையான திட்டமிடுதல் அடுத்த ஆண்டு வெள்ளம் வரும் அடுத்த ஆண்டு வறட்சி வரும் விவசாயிகளுக்கு பண்ணணும் நீங்க உங்க பட்ஜெட்ல கொடுங்க கேரளா பேரும் வரல கர்நாடகா பேரும் வரல மகாராஷ்டிரா பேரும் வரல மத்திய பிரதேசம் பேரும் வரல ராஜஸ்தான் பேரும் வரல இமாச்சல் பேரும் வரல டெல்லி பேரும் வரல அப்ப எந்த எல்லா மாநிலம் பேரும் வரல இது ஒரு பெரிய பிரச்சனையா பேர் வராது ஒரு பிரச்சனையா இல்ல நான் நான் பட்ஜெட்ல ஒரு மாநிலம் பேர் வராது ஒரு பிரச்சனை அப்போ நிதி வருது இல்ல திட்டங்கள் வருது இல்ல அப்புறம் பேர் வருது இல்ல அது அரசியல் அது பேர் வரல எல்லா மாநிலம் நிதி வருது இப்போ இல்ல இல்ல இப்ப ஆந்திரா இல்ல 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 இப்ப இல்ல இல்ல அதாவது இல்ல இல்ல எல்லா மாநிலத்திலயும் பேர் சொல்றதுக்கு அதாவது ஒரு பட்ஜெட்ல வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் பட்ஜெட் பண்றாங்க எல்லா மாநிலத்திலும் பேரை சொல்லி இந்த மாநிலத்தில் இந்த திட்டம் அந்த மாநிலம் அந்தந்த திட்டம் பட்ஜெட்ல சொல்ல முடியாது நாற்பத்தி லட்சம் கோடி அதுல நூறு நூறு தொழில் திட்டங்கள் இருக்கு தொழில் பேட்டைகள் இருக்கு நூறு அது தமிழ்நாடு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு இல்ல பத்து கிடைக்கும் போகுது அது என்ன எந்த பகுதி என்ன இல்லைங்க அதுல அதுல எங்க என்னன்னு பேசிதானே பண்ணணும்

ஆந்திராவில் சிறிய மாநிலம் ஆந்திராவில் ஏன்னா ஆந்திரா பிரிக்கிறப்போ அது கட்டாயம் சட்டத்தின்படி ஆந்திராவை பத்தி ஸ்பெஷல் ஒரு கொஞ்சம் கொடுக்கணும்னு திட்டங்கள் பற்றி தான் இருக்கு சட்டத்தில் இருக்கு அதான் ஆந்திரா பேர் சொல்லியிருக்கிறேன் இன்னமும் பேரை சொல்லுன்னு ஒரு அரசியல் பண்ணிட்டு அது நீங்க வர ஊதி ஊதி பண்ணிட்டு இருக்கீங்க இல்லை நிச்சயமா நாங்கள் குரல் கொடுப்போம் நாங்கள் உச்சிமா அடைக்கி என்னங்க அடைக்கி வாசிக்கல புரியல எங்களுக்கு என்ன என்ன பேசணும்னு சொல்லுங்க அது நாங்கள் பேசிடுறோம் உங்க மனசுல என்ன இருக்குன்னு சொல்லுங்களேன் இல்ல இல்ல

இல்ல இல்ல அது சொல்லணும் நான் இவ்வளவு சொல்றேன் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகமா நிதி ஒதுக்கீடு இப்போ என்ஆர்இஸ் வருது அர்பன் டெவலப்மெண்ட் ரூரல் இஸ்யூஸ் வருது எல்லாமே வரப்போகுது இன்னும் கொஞ்ச நாள் இப்பதான் பட்ஜெட் செஷன் நடந்து பட்ஜெட் பாஸ் பண்ணணும் அது வரப்போ தெரிய போகுது எவ்வளவு அது தெரிஞ்சுதான் நிச்சயமா ஒரு உதாரணம் சொல்றேன் ரயில்வேல கூடுதல் கொடுத்துருக்காங்கன்னா மத்த துறையில கொடுக்க மாட்டாங்களா பேர் சொல்லலன்னு ஒரு காரணத்துக்காக தான் சொல்லல பேர் சொல்லல என்ன எனக்கு சாமி வணக்கம் பா வணக்கம் பா இந்த மாதிரி நானு இல்ல இல்ல ஒன்னே ஒண்ணு இவ்வளோ பிரச்சனையை பத்தி தமிழ்நாடு பிரச்சனை பத்தி நான் பேசியிருக்கிறேன் கொங்கு மண்டலம் பிரச்சனை பத்தி பேசியிருக்கிறேன் கொங்கு மண்டலத்தில் தொழில் சாலை முடிட்டாங்க வேலை வாய்ப்பு முடிஞ்சு போச்சு கரண்ட் பில் ஏத்திட்டாங்க ரஞ்சத்தினால கரண்ட் பில் ஏத்திட்டாங்க இந்த பிரச்சனை குடிநீர் காவிரி தண்ணி போகுது தண்ணி எல்லாம் கடலுக்கு போகுது அத்திக்கடி அவசியத்தை நிறைவேற்றல மண்ணல் கொள்ள அடிச்சிட்டு இருக்காங்க கனிம வளத்தை கொள்ள அடிச்சிட்டு இருக்காங்க கோயம்புத்தூர்ல ஊழல் நடந்துட்டு இருக்குது மேயர் ரிசைன் பண்றது காரணம் என்ன ரோடு ஒண்ணுமே இல்ல குடிநீர் இல்ல இவ்வளவு பிரச்சனை சொல்றேன் ஏதோ ஒரு அடையாளத்துக்கு ஏதோ ஒரு பண்றாங்க அது திருப்பி திருப்பி என்ன கேள்வி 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 கேட்டு இருக்கீங்க ஆமா வேற என்ன வேற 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 தமிழ்நாட்டின் உரிமைகளை எள்ள அளவு நாங்கள் விட்டுக் கொடுக்க போறது கிடையாது இது கோயம்புத்தூருடைய மெட்ரோ இருந்தாலும் சரி சென்னை மெட்ரோ இருந்தாலும் சரி கோயம்புத்தூர் மெட்ரோ இருந்தாலும் அந்த கேள்வி நீங்க பதில் எதிர்பார்த்த கேட்கல நீ கேட்டிருக்கலாமே கோயம்புத்தூர் மெட்ரோ நிச்சயமா இதற்கு நிதி ஒதுக்கீடு நாங்கள் சண்டை போட்டு நாங்க வாங்குவோம் இது மட்டும் கிடையாது இன்னைக்கு மாலையில நீங்க கேட்கும் மாலையில பிஜேபி பதில் சொல்ல போறாங்க அவங்க அமைச்சர் வர போறாரு மத்திய அமைச்சர் வராரு அவங்க நீங்க என்ன வேணா கேள்வி அவர்கிட்ட கேட்டுக்கோங்க நான் இங்கே தமிழ்நாட்டு நிலைக்காக இங்கே கோயம்புத்தூர் கோவையில் பிரச்சனை நான் வந்திருக்கிறேன் நான் அதனால இது வந்து இன்னி இந்த கேள்வி கிட்ட கேட்கற கேள்வி இது எனக்கு ஒரு ஆதங்கம் எனக்கு எனக்குன்னு ஆதங்கம் இருக்கு எனக்கு அதனால அதெல்லாம் நாங்கள் எங்க ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்கிறோம் அவ்வளோதான் அதனால் இது இது போன்ற என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ உறுதியாக நாங்கள் சண்டை போட்டு நாங்கள் வாங்க போறோம் நாங்கள் எங்களுக்கு மக்கள் தமிழக மக்கள் அதிகாரம் கொடுக்கணும்னா கூட நாங்கள் சண்டை போட்டு வாங்குவோம் நீட் எங்க தொடக்கத்திலிருந்து எங்க நீட்டு தேர்வுன்னு இருக்கக்கூடாது ஒண்ணு தேவையில்லாத ஒரு தேர்வு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அந்த கொள்கைகள்லாம் விட்டு கொடுத்துட்ருந்தோம் ஏன்னா நீட்டு தேர்வு என்பது இது வந்து கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது சமூக நீதிக்கு எதிரானது ஏழை மாணவர்களுக்கு எதிரானது அது இல்லாமல் இப்போ இந்த நீட் தேர்வு வந்து சமீபத்தில் ஒன்று ஒரு ஒரு பரிந்துரை ஒரு ரெக்கமெண்டேஷன் தான் இன்னும் முடிவாகல அது ரெண்டு அடுக்கு தேர்வுன்னு சொல்லியிருக்கிறாங்க ரெண்டு அடுக்குன்னா பார்த்தீங்கன்னா இன்னும் பயிற்சி நிலைகள் இன்னும் கூடுதலாக வரும் ஆண்டுதோறும் நீட்டுனால ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் வருமானம் இந்த பயிற்சி மையங்களுக்கு வந்துட்டு இருக்கு ஆண்டுதோறும் இந்த மருத்துவக் கல்லூரிகளுக்கு வந்து கூடுதல் வருமானம் இந்த நீட்டுனால வந்திருக்கு இதுக்கு முன்பு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாணவனும் ஒரு அஞ்சு லட்சம் ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு யூஜி லட்சம் இருக்கு நீட்டு என்பது வந்து பணக்காரங்களுக்காக தான் வந்திருக்கு ஏழைங்களுக்கு இல்ல பயிற்சி நிலையங்களுக்காக தான் வந்திருக்கு தவிர பள்ளிக்கூடங்களுக்கு அரசு பள்ளிக்கூடங்களுக்கு சிபிஎஸ்இ பாடத்திட்டம் தான் மாநில அரசு பாடத்திட்டத்தில் இல்ல இப்போ நீட்டுனால இன்னொரு பிரச்சனை என்னன்னா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளும் அது குறிப்பாக தனியார் பள்ளிகள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே சிபிஎஸ்இ பள்ளிகளாக மாத்திட்டு இருக்கிறாங்க அப்போ நம்ம இது நம்ம கல்வி முறையே தவறான ஒரு கான்செப்டாக பார்க்குறேன் ஏன்னா சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் இப்போ ஒரு உதாரணம் தமிழ்நாட்டில் உள்ள நம்மளுடைய வரலாறு அதெல்லாம் இல்லை இப்படிலாம் இப்படிலாம் அந்த நீட்டு தேர்வே வந்து ரத்து பண்ணணும் அது எங்களுடைய நிலைப்பாடு அது அவங்க கட்சியினோட கொள்கைங்க எங்க கட்சியினோட கொள்கை நாங்கள் சொல்றோம் எதுங்க நான் பத்து வருஷமாக தானே பண்ணிட்டு இருக்கிறோம் இருந்ததா என்னப்பா அதனால் ச சட்டம நாடாளுமன்றத்தில் நான் பேசியிருக்கிறேன் என்னமோ கூட்டணி சேர்ந்துட்டா எல்லாமே எல்லாம் ஒன்றா இதுவாக மா இதுவாயிட்டேன்னு கான்செப்ட்டே எனக்கு புரியும் ஏன்பா கோவிலே நல்லா கேள்வி கேப்பீங்களே இவ்வளவுனால நல்ல ஆக்கபூர்வமான கேள்வி கேப்பீங்க இன்னமொறை என்னாச்சு உங்களுக்கு எல்லாம் புரியல எனக்கு இவ்வளவு காலமா இவ்வளவு வச்சமா வந்துட்டே இருக்கிறேன் நானு கேரளா மாதிரி கேள்வி கேக்குறீங்க انا ஒரே நான் ஒரு பத்து நாளுக்கு முன்பு ஒரு அறிக்கை வெளியிட்டேன் இதுக்கு முன்பு வந்து அரசு பள்ளிகல்ல நூறு விழுக்காடு தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளிக்கூடங்களில் அதில் ஒரு பாராட்டு விழா வச்சாங்க அதில் கல் அந்த ப பள்ளிக்கூடம் முதல்வரில் மட்டும்தான் கூப்பிட்டாங்க அழைத்தாங்க ஆசிரியர்களோ வேற யாரும் கூப்பிடல அதில் ஆனால் இதில் அரசு நடத்துகின்ற ஒரு விழா தனியார் பள்ளிகள் நூறு விழுக்காடு தேர்ச்சி பெற்ற தனியார் பள்ளிக்கூடத்தில் அதில் உடைய தாளாளர் அதில் ஒரு நிறுவனர் அதனுடைய முதல்வர் அத்தனை பேரும் கூப்பிட்டுட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்த திட்டமிட்டு அந்த நிகழ்ச்சிக்கு வந்து கல்வி அமைச்சரும் சரி விளையாட்டுத்துறை அமைச்சர் ரெண்டு பேரும் போற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு இது கண்டிக்கத்தக்கது இது அந்த விழாவை நிறுத்தணும் அது இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக மொத்தத்தில் பத்தொன்பது கல்லூரி பத்தொன்பது பள்ளிக்கூடங்கள் தனியார் பள்ளிக்கூடங்களா இருந்தது இன்னைக்கு மூணுல ரெண்டு விழுக்காடு தனியார் பள்ளிக்கூடங்கள் மூணுல ஒரு விழுக்காடு தான் அரசு பள்ளிக்கூடங்கள் அதுவும் அந்த அரசு பள்ளிக்கூடங்கள் இன்னும் மோசமாக குறைச்சிட்டு இருக்காங்க மூடிட்டு வராங்க இது வந்து அரசினுடைய தோல்வியை தான் நான் பார்க்குறேன் இட் இஸ் அ ஃபெயிலியர் ஆஃப் தி கவர்மெண்ட் நாட் ஓன்லி திஸ் கவர்மெண்ட் சக்சஸ் கவர்மெண்ட் ஏன்னா நீங்கள் கல்வி கொடுக்கறது வந்து அரசினுடைய கடமை அது கல்வி இலவசமாக தரமாக அரசு தான் இலவசமாக கொடுக்கணும் அதுல விட்டுட்டு தனியார் பள்ளிக்கூடங்களில் தொடங்க விட்டுட்டு அந்த தனியார் பள்ளிக்கூடங்களை நீங்க பாராட்டு விழா நடத்துவது இது நீங்க உங்களையே நீங்க தண்டிக்கிறது தண்டிக்கிறது தண்டனை பத்தி அவங்களுக்கு கவலை இருக்க போறது இல்லை உங்களே நீங்க திட்டிக்கிறது சமூகத்து நாங்க தோத்துட்டோம் எப்படி அரசு அமைச்சர் நாங்க தோத்துட்டோம் எங்க துறை தோத்துடுச்சு கல்வித்துறை தோத்துடுச்சு அதனால தான் நாங்கள் தனியார் துறைக்கு நாங்க உங்களுக்கு பாராட்டு நடத்தணும்னு இட் இஸ் செயலியர் கவர்மெண்ட் முடிச்சுடலாமா நன்றி நன்றி இன்னைக்கு மாலையில எல்லாம் கேள்வி கேட்டுருங்க